சுத்தி இருக்கவங்களாம் நல்லவன் நீங்க நம்ப ஆரம்பிச்சுன்னா வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். ட்ரெயின்ல எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கவங்க பொட்டியை திருடத்தான் வந்திருக்கான்னு நீங்க முடிவு எடுத்தா கடைசியில் அவன் தூங்கிடுவான், நீங்க தூங்க முடியாது. நான் என்ன சொல்றேன், பொட்டியே போனாலும் போட்டு ஒரு நாள் தூக்கமா நிம்மதியா இருக்கட்டுமே. நான் ஒரு முறை இது மாதிரி வெளியூருக்கு ட்ரெயின்ல வரப்போ ஒருத்தர் எனக்கு எதிர்த்தாப்புல உட்கார்ந்தார், கொஞ்சம் பெரியவர். அவர் என்ன பார்த்தாரு, சிரிச்சாரு. நானும் அவரை பார்த்தேன், சிரிச்சேன். நாமளும் நினைச்சுக்கோங்களா, நமக்கு நம்மள அவர் தெரியுங்கிற கணக்குல நான் சிரிச்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன ஆச்சு, கொஞ்ச நேரம் ஆச்சு. அவர் என்ன, நான் ஒரு புக்கு வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ட்ரெயின்ல எல்லாம் பெருசா தூக்கம் வராது, அந்த மாதிரி இருக்கும். அது இந்த இந்த அடைச்சாப்புல இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கும். அவர் என்ன சொன்னாரு, தம்பி எப்போ படிப்பீங்க அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, நான் சத்தனா நான் லைட் ஆஃப் பண்ணிடுங்க, அந்த இப்படி திருப்பினோடனே அந்த உள்ள இருக்கு தெரியுமா, இப்படி ஓப்பன் பண்ணா லைட்டா சின்னதாக ஒரு லைட் வரும், அந்த புக்கு ரீடிங்காகவே ட்ரெயின்ல இருக்கும். நான் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. இல்ல இல்ல தம்பி நீங்க படிங்க, நான் முழிச்சிருக்கேன். நான் படிக்கிறதுக்கு இவர் எதுக்கு முழிச்சிருக்கேன்னு நினைச்சிட்டு நான் அந்த வெளிச்சத்தை கம்மியா வச்சு அதுக்கிட்ட பக்கத்துல வச்சு நான் படிச்சுட்டே வந்தேன். அவர் என்ன பார்க்கறாரு, அவர் பொட்டியை பார்க்கறாரு, அந்த லைட்டை பார்க்கறாரு. அப்புறம் தான் எனக்கு புரியுது, ஓ நான் பொட்டியை திருடிடுவேன் அப்படின்னா நம்மளை தூங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரோ அப்படின்னு. இடையில அவர் ரெண்டு மணி நேரம் எனக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தாரு. இப்ப எனக்கு அவர் மேல சந்தேகம் வந்துச்சு, இந்த ஆளு ஒருவேளை நம்மளை குத்திக்கிட்டு கொன்னுடுவானே, அந்த நம்ம பொட்டியில ஒண்ணு பெருசாவும் இல்லையே அவர். இப்ப அவருக்கு என்னன்னு கேட்டா, அவர் கையில ஒரு சங்கிலியும் பூட்டு வச்சிருக்காருங்க. அதை நான் பார்க்காத நேரம் போட்டு பூட்டிடுறேன், அதுக்கு அவர் காத்திருக்கிறார்.